உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமக, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள் மொழிகள்ல சூப்பரான டாபிக் பார்க்க போறோம். அதாவது நேத்தி என்ன பத்தி பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா, உலகம் ஒரு மாயை, அந்த மாயையிலிருந்து மனம் விடுபட்டுருச்சு அப்படின்னா நம்ம இறைவன் அடைஞ்சிடலாம் அப்படின்றது தானே அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பக்தர் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, இப்படி சொல்வது உங்களுக்கு சுலபம், நீங்கள் எல்லா மாயைகளையும் கடந்து இருக்கின்றீர்கள். ஆனால் உலக போகங்களிலும் பொருட்களிலும் கட்டப்பட்டு கிடக்கும் எங்களை போன்ற மனிதர்களின் நிலை என்ன? எங்களோட நிலை என்னம்மா? நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்கம்மா, நீங்க மகான், நாங்க ஒரு சாதாரண மனுஷங்க தானம்மா, நாங்க என்னம்மா பண்றது அப்படின்னு கேட்கும் போது அம்மா அதுக்கு பதில் சொல்றாங்க. நல்லா கவனிங்க. அம்மா, மகனே, உலக பொருட்கள் உங்களை பிடித்து கட்டியிருக்கின்றன என்று யார் சொன்னது? இது உண்மையல்ல. இதற்கு பதில் நீங்கள் தான் அவைகளை கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வேறு பொருட்களுக்கு உங்களை கவரவோ அல்லது பிடித்துக் கொள்ளவோ சக்தி இல்லை. நீங்கள் தான் அவைகளை அழுத்தமாக கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவைகளை விட்டுவிட மனமில்லை, விட்டுவிட மனமில்லாமல் இருக்கின்றீர்கள். இப்படி இருந்தபடி மார்பில் அடித்துக்கொண்டு, ஐயோ நான் என்ன செய்வேன்? என் பந்தங்கள், உறவுகள், மனைவி, மக்கள், வீடு வாசல் இவைகளை எல்லாம் விட முடியவில்லையே. என் கார் திருட்டு போய்விட்டதே, என் வீடு இடிந்து விட்டதே, இப்படியாக உரக்க கதறுகின்றீர்கள். எந்த பொருளும் தங்கள் கையை நீட்டி உங்களை அழைக்கவில்லை. நீங்கள்தான் அவற்றிடம் பற்றை வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மலையாளத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது. உத்தரத்தில் உள்ளதை எடுக்கவும் வேண்டும், கக்கத்தில் உள்ளது விழவும் கூடாது. இதில் கக்கத்தில் இருப்பது என்பது உங்கள் உலக பொருட்கள். நீங்கள் அவைகளை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கின்றீர்கள்.
மேலான ஒன்றை பெற வேண்டுமென்றால் கீழான உலக பொருட்களிடம் உள்ள பற்றை விட்டுவிட வேண்டும். ஆன்மீக ஆனந்தத்தையும் உலக இன்பத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க முடியாது. எனவே உலக இன்பங்களிலிருந்து பிடியை விட்டு உங்கள் கையை மேலே தூக்குங்கள். அப்போது கக்கத்தில் உள்ள பொருள் கீழே விழும். அப்போது மேலே இருக்கும் பொருளை கைப்பற்றலாம், மேலான ஆனந்தத்தை அனுபவிக்கலாம்னு சொல்றாங்க. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த பொருளும் உன்னை வந்து பிடிக்கல, நீ தான் அது வேணும்னு உன் மனசுல விரும்பி அதுகிட்ட போறேன்றாங்க. யாருமே உன்னை வந்து டைட்டா பிடிக்கல, நீயா தான் அதை வளர்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. இப்ப உறவுகள் கூட நீங்க நினைக்கல, யாரு சொன்னது என்னுடைய உறவுகள் வந்து என்ன டைட்டா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க கிட்ட ஒண்ணும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிரும். ஓரளவுக்கு தான் மனிதர்களால கொடுக்க முடியும், எல்லாத்துலயும் மனிதர்களால கொடுக்க முடியாது, இறைவனால மட்டும்தான் எல்லாமே கொடுக்க முடியும். சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரு நீ நினைச்சனா எல்லாத்தையும் விட முடியும். அம்மா உடனே எல்லாரையும் விட்டுட்டு வான்னு சொல்ல, மனதளவுல சொல்றாங்க. மனதளவுல அந்த பற்றை விடு. உடனே வேலையை விட்டு வந்துடுறேம்மா, நான் போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிற மெடிடேஷன் பண்றேன், நீங்க தானமா சொன்னீங்க இதெல்லாம் விட்டுட்டு வரணும்ட்டு. அப்படி சொல்லல அம்மா, மனதளவுல அது மேல இருக்கக்கூடிய பற்றை தான் விடுன்னு சொல்றாங்க. சோ இதை தான் நம்ம மெயினா அண்டர்லைன் பண்ணணும். உன் குடும்பத்தை விட்டு வேணாம் சொல்றாங்க, மனைவி ஏன் வீடு ஏன் வாசல் ஏன் காரு அப்படிலாம் அம்மா சொல்ல. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் காரை திருட்டு போனா கூட இறைவனுடைய செயல், நான் இனிமேலுக்கு ஜாகிரதையா இருக்கணும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், மத்ததை இறைவன் பார்த்துப்பாங்கன்னு விட்டுரு, அவ்வளவுதான். அப்படிதான் உன்னை விட சொல்றாங்களே தவிர்த்து உன் வீட்டை விட்டுட்டு வா, மனைவியை விட்டுட்டு வான்னு சொல்லல. ஏன்னா நிறைய பேர் ஆன்மீகத்தை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. சோ இங்க யாரையும் விட்டுட்டு வர சொல்லல, உன் கடமையை நீ செய்தே ஆக வேண்டும். மனதளவுல அது கடமைன்னு நினைச்சு செஞ்சுட்டு அது மேல ஆசைய வளர்க்காத, அது மேல உரிமைய வளர்த்துக்காத, அது மேல நேசத்தை பாசத்தை வளர்த்துக்காதன்னு தான் சொல்றாங்க. சோ நீ செய்ய வேண்டியதை செய், உன்னுடைய அன்பை அழகா காட்டு, அன்பை காட்டு, பற்ற வளர்க்காத. அன்புனா என்ன? அன்புன்றது எல்லாரும் மேலையும் நம்மளால பொதுவா வைக்க முடியும். பற்று அப்படின்றது இது எனக்கு மட்டுமே சொந்தம்னு ஒரே ஒரு விஷயத்த அப்படியே புடிச்சுக்கிட்டு அந்த பற்றை வந்து வளர்த்துக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க எந்த பொருளையாவது இல்ல எந்த மனிதரையாவது இவங்க என்னுடைய உரிமை, இவங்க இல்லைன்னா நான் இல்லை, இவங்க இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்ப்பா, அவங்க தான் என்னுடைய உலகம் அப்படின்னு இருக்கீங்களா, அது பற்று. அன்பு அப்படின்றது எல்லாரையுமே ஈக்குவலா பார்க்கும். இப்ப அம்மா வந்து நம்ம எல்லாரையுமே ஈக்குவலா பார்ப்பாங்க இல்லையா, அதுதான் அன்பு. பற்றுல பொசசிவ் வரும், கவலை வரும், வெறுப்பு வரும், என்னை விட்டு நீ போயிடக்கூடாதுன்னு கோபம் வரும், எல்லாமே வரும். ஆனா அன்புல அதெல்லாம் வராது. அன்பு வந்து அழகா தடவி கொடுக்கும், அன்பு வந்து ஆசையா பார்க்கும், அவ்வளவுதான். அன்பு வந்து அழகானது, பற்று வந்து ரொம்ப கொடுமையானது, அது வந்து அனுபவிக்கும் போதுதான் தெரியும். சோ கேட்டகரி பிரிச்சுக்கோங்க. அம்மா என்ன சொல்றாங்க, பற்று வைக்காத, மனசை அதுல இருந்து எடுத்துரு, வேலையை செய், மனசை ஏன் வைக்கிற?
ஏன்னா மனசு அதுல ஏங்கும் போதுதான் கவலை வருது. இப்ப எக்ஸாம்பிள் சின்னதா சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். உங்க ஆபீஸ்ல நீங்க சூப்பரா வேலை செய்யறீங்க, உங்களுக்கு அந்த வேலையில பற்று வந்துருது, இது நான் செஞ்ச வேலை, என்னாலதான் இந்த ரிசல்ட் கிடைச்சிருக்கு. சோ இப்ப வந்து உங்களுக்கு வந்து போனஸோ இல்ல ப்ரொமோஷனோ கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு கொடுக்காம கூட இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடுறாங்க. உடனே உங்களுக்கு கவலை வருது, விரக்தி வந்துருது, நான் எவ்வளவு வேலை செஞ்சேன் எனக்கு ஏன் கிடைக்கலன்னு ஒரு கோவம் வந்துருது இல்ல. அப்போ அம்மா என்ன சொல்றாங்க, நீ அதை வந்து யோசிக்காத, நீ வேலை செஞ்சியா கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய், இறைவா உங்களுக்காக இந்த வேலையை நான் கரெக்டா செஞ்சுட்டேன், இதுக்கு கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்களுடைய விருப்பம்னு இறைவன் கிட்ட ஒப்படைச்சிரு. மத்ததை இறைவன் பார்த்துப்பாரு, அவரு கூலி கொடுப்பாரு. மனுஷங்க எப்படி கூலி கொடுப்பாங்க கரெக்டா இறைவனுக்கு தெரியும். ஒண்ணு அவர் இந்த வேலையில கொடுப்பாரு, இல்ல புது வேலையில கொடுக்கலாம், இல்ல வேற ஒரு விஷயத்துல கூட கொடுக்கலாம். அதனால உனக்கு கிடைக்க வேண்டிய லாபம் இறைவன் உனக்கு கொடுப்பார் அப்படின்ற எண்ணத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கடமையை மட்டும் செய், அவ்வளவுதான். இதுதான் அழகா வாழ்றது, இதுதான் மனசை வந்து விடுவிக்கிறது. மனசை விடுவிச்சாச்சு, மனசை வந்து அதுல வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாததுதான் மனசை விடுவிக்கிறது. எதிர்பார்ப்பு இல்லாம கடமையை மட்டும் செஞ்சிருங்க. அதுதான் அம்மா சொல்றாங்க, எதையுமே புடிச்சுக்காத, ஏன் புடிச்சுக்கிட்டு இருக்க, வேலையை செய், மத்ததெல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு, எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத, அந்த எக்ஸ்பெக்டேஷன் மொத்த முதல்ல நிறுத்து அப்படின்றதுதான் அம்மா இதெல்லாம் அழகா சொல்றாங்க. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா நீ தான் அதை பிடிச்சிட்டு இருக்க, அது உனக்கு பிடிக்கலன்றாங்க. ஸோ நம்ம அதை பிடிக்கிறத மனதளவில் விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நடக்க வேண்டியதை இறைவன் பார்த்துப்பார். இப்ப திரும்பவும் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி, அம்மா என்னுடைய கேள்வி என்னவென்றால், இருப்பதெல்லாம் பிரம்மம் என்று சொல்கின்றீர்கள், அப்படியானால் மாயையால் பாதிக்கப்படுபவர்கள் யார்? அம்மா நீங்க தானம்மா சொல்றீங்க எல்லாமே பிரம்மம்னு சொல்றீங்க, எல்லாமே பிரம்மம்னா எல்லாமே இறைவன்னு சொல்றீங்க, அப்ப மாயைனா எது? பிரம்மம்னு சொல்றீங்க, மாயைன்னு சொல்றீங்க, அப்ப மாயையால பாதிக்கப்படுறவங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அவங்களுடைய கேள்வியே பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. எல்லாமே பிரம்மம் தானே, அப்புறம் ஏன் மாயைன்னு சொல்றீங்க, எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க பாருங்க. அதுக்கு அம்மா, மகனே மாயை யாரையும் பாதிக்கவில்லை, நீதான் அதை பிடித்து கொண்டு இருக்கின்றாய். மாயையால் உனக்கு நீயே பாதிப்பை ஏற்படுத்தி கொள்கின்றாய். வெறும் தோற்றமான உலகத்திற்கு உன்னை மயக்கும் சக்தி இல்லை. பல பிரிவுகளில் நீ சேர்த்து கொண்ட வாசனைகளால் நீதான் மாயையில் பின்னாலே ஓடுகின்றாய். உன் வாசனைகளின் வழியாகவே அந்த பொருள் அந்த பொருள்களை பார்க்கின்றாய். அதன் வழியாகவே நீ அவைகளை விரும்பி நல்லது என்றும் வெறுத்து தீயது என்றும் முத்திரை குத்துகின்றாய். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இந்த உலகத்துல அனுபவிச்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா, நீ அனுபவிச்ச விஷயங்களை வச்சு நீ ஏன் முத்திரை குத்துற? இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் கெட்டது, இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க ரொம்ப கெட்டவங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு உன்னுடைய நீ எதை பாக்குறியோ, நீ என்ன அனுபவிக்கிறியோ அதை வச்சு நீ கெஸ் பண்ற பாரு, அதுதான் அம்மா வாசனைன்னு சொல்றாங்க. சோ நீ தான் அதை முத்திரை குத்திக்கிட்டு இருக்க.
இருப்பதெல்லாம் பிரம்மமே, இது உண்மை. ஆனால் நீ அதை உணர்ந்து கொண்டு விட்டாயா? அப்படி உணர்ந்து கொள்ளாமல் எல்லாம் பிரம்மம் என்று நீ சொல்வது ஒரு குரு ஒரு குருடன் எங்கும் ஒளியே இருக்கிறது என்று சொல்வது போன்றது. உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. நீ உணர்ந்து கொள்ளாத ஒன்றை பற்றி ஏன் தேவையில்லாமல் பேசுகின்றாய்? நீ எப்போதும் இந்த உலகத்தையும் அதன் பொருள்களையும் அனுபவத்தில் பார்த்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன் அனுபவத்திற்கு கொஞ்சம் கூட எப்போதுமே வராத ஒன்றை பற்றி நீ ஏன் பேசுகின்றாய்? மாயையை கடந்து சென்ற ஒரு மனிதனுக்கு எல்லாம் பிரம்மமாக இருக்கிறது. காரணம், அவன் எப்போதும் அதை அனுபவத்தில் காண்கின்றான். ஆனால் மாயைக்குள் வாழும் மனிதனுக்கு இந்த நிலை ஏற்படுவது இல்லை. அவனை சுற்றி உலகமும் உலகப் பொருட்களுமே இருக்கின்றன. எனவே அவன் அதை கடந்து அப்பால் செல்ல கடுமையான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அவன் இந்த உலகமும் புலன் இன்பங்களையும் தரும் பொருட்களையும் ஒன்றும் இல்லாதவை, கனவு போன்றவை என்று மனதிற்கு மனதிற்கு நம்பிக்கையை ஏற்படுத்த எப்போதும் முயல வேண்டும். அம்மா என்ன சொல்றாங்க, நீ ஏன் முதல்ல பிரம்மத்தை பத்தி பேசுற? இப்ப கண்ணு தெரியாதவன் கண்ணை மூடிக்கிட்டே எல்லா இடத்துலயும் வெளிச்சம் இருக்குன்னு சொன்னா அது உண்மை கிடையாது. ஏன்னா அவன் பார்க்கவே இல்லையே, உணரணும்ல, பார்க்கணும்ல. சோ நீ முதல்ல பிரம்மத்தை உணரல, நீ ஏன் பிரம்மத்தை பத்தி பேசுற? முதல்ல மாயையிலிருந்து வெளில வரணும் அப்படின்னா நீ அனுபவிக்கிற பொருள், நீ நீ வாழ்ற இந்த வாழ்க்கை உண்மை கிடையாது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு உன் மனசுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடுன்னு சொல்றாங்க அம்மா. உன் மனசுக்கு முதல்ல ட்ரைனிங் கொடு. இந்த உலகமும் புலன் இன்பங்களை தரக்கூடிய பொருட்களும் ஒன்றும் இல்லாதவை, கனவு போன்றவை என்று மனதிற்கு நம்பிக்கை ஏற்படுத்த எப்போதும் முயல வேண்டும். சோ அந்த மனசுக்கு வந்து நீ நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ன்றாங்க. இது ஒண்ணுமே கிடையாது, இது ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் சும்மா. சரி ஓகே, இதெல்லாம் எப்படி சும்மா அப்படின்னு நம்ம பார்ப்போம் பாருங்களேன். இதுல நம்மளுக்கு நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்குதா? ஒரு கார் வாங்குறோம், எத்தனை நாள் சந்தோஷப்படுறோம்? ஒரு வீடு கட்டுறோம், எவ்வளவு நாள் சந்தோஷப்படுறோம்? ஒரு குழந்தை பிறக்குது, எவ்வளவு நாள் சந்தோஷப்படுறோம்? கல்யாணம் ஆகுது, எத்தனை நாள் சந்தோஷமா இருக்கும்? சோ இது எதுவுமே நிரந்தரமா இல்லை. அதை அனுபவிக்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குதா? இல்லவே இல்லை. அடுத்த இன்பத்தை தேடி அலைய ஆரம்பிக்குது. கரெக்டா இல்லையா? கிடைச்சது வெறுத்து போற அளவுக்கு வாழ்க்கை முடியுது. அப்போ நிரந்தரமே இல்லாத ஒரு விஷயம் மாயை தானே. நிரந்தரமா இருக்கிறது கூட நம்ம உண்மைன்னு சொல்லலாம். எதுவுமே நிரந்தரமாவே இங்க இல்லையே, இங்க எதுவுமே நிரந்தரமா இல்லையே. அன்பு எடுத்துப்போம். இப்போ நீங்க ஒருத்தவங்க கல்யாணம் பண்றீங்க, உங்களை ஒருத்தவங்க ஓகே சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க அழகா இருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், அப்பதான் உங்களுக்கு ஓகேவே சொல்லுவாங்க.
கரெக்ட் தானே? அப்புறம் எங்க இருந்து அதுல அன்பு வருது? ஒரு அன்பு வரணும் அப்படின்றதுக்கே அழகு முக்கியமா இருக்கு, படிப்பு முக்கியமா இருக்கு, ஆமா தானே? ஆனா இறைவன் அதெல்லாம் பாப்பாரா? அப்ப உண்மை இறைவன் கிட்ட தானே இருக்கு. இங்க உன் தோற்றத்தை பார்த்துதான் வருது, உன்னுடைய குணத்தை பார்த்துதான் வருது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் வேணும், அது இருந்தா நான் அதை ஏத்துக்கிறேன். அப்ப எதுவுமே இங்க உண்மையா இல்லல்ல. உண்மையா கொடுக்கக்கூடிய தன்மை இங்க எதுவுமே இல்லையே. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் கொடுக்கக்கூடிய அன்புல கூட உண்மை இல்லையே. உண்மை அப்படின்றத தாண்டி ஒரு சுயநலம் இருக்குல்ல, கண்டிப்பா இருக்கா இல்லையா? சோ நான் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா எனக்கு முதல்ல பிடிச்சிருக்கணும், பார்த்தா எனக்கு பிடிக்கணும், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன். அப்ப அதுல சுயநலம் இருக்குல்ல. இறைவனால மட்டும்தான் பொதுநலமா இருக்க முடியும், அவருக்கு தான் சுயநலமே கிடையாது. ஏன்னா அவர் எல்லாருமே அவருடைய குழந்தைங்க. சோ அதனால வந்து அவரால் யாரிலுமே தனித்தனியே பார்க்கவே முடியாது. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல நீ பிரம்மத்தை பிரம்மத்தை பத்தி முதல்ல பேசுறதை நிறுத்து, இந்த மாயையிலிருந்து வெளில வா. முதல்ல இதெல்லாமே மாயைன்னு நீ முதல்ல உணரு. இது எல்லாமே பொய், இது எதுவுமே உண்மை இல்லை, எதுக்கு இதுல நம்ம சிக்கணும்? ஆசைப்படாத, அந்த ஆசையை முதல்ல அடக்கி அடக்கி ஒரு மூலையில வை. எதுக்கு ஆசைப்படணும்? சோ முதல்ல அந்த அழகான வாழ்க்கையை நீ வந்து நார்மலா பாரு. ஒரு ஸ்டேஜ்ல இது எல்லாமே மாயைன்னு உனக்கு உணரும் பாரு, அப்படி பிரம்மத்தை ஆட்டோமேட்டிக்கா பார்க்க ஆரம்பிச்சிருவ. சோ பிரம்மத்தை போட்டு இப்ப குழப்பிக்காதன்னு சொல்றாங்க. இப்ப அம்மா சொல்றாங்க, உதாரணமாக நீ ஒரு கனவு காண்கின்றாய், அதில் நீ பெரும் பணத்தை சேர்த்து கோடீஸ்வரராகி விட்டாய். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பேரும் புகழும் உனக்கு சேர்ந்தது. நீ இந்த நாட்டின் பிரதம மந்திரியாகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ ஆகிவிடுகிறாய். நீ உறங்கிக் கொண்டிருக்கும் வரை இவை உண்மை. ஆனால் விழிப்படைந்ததும் கனவு பொய்யாகி விடுகிறது. இதேபோல் மனதாலும் நினைவுகளாலும் படைக்கப்படும் இந்த உலகம் ஒரு நீண்ட கனவு போன்றது. ஆத்மாவுக்கு இதனோடு எந்த தொடர்பும் இல்லை. கதிரவன் வெறுமனே இந்த உலகிற்கு ஒளி வழங்குவது போல ஆத்மா அனைத்தையும் ஒளி பெற செய்கிறது. கதிரவனால் ஒளி வழங்காது இருக்க முடியாது. ஆத்மாவின் இயல்பும் அதுதான். அதனால் ஒளி வழங்காது இருக்க முடியாது. நீ தூங்கி எழு எழுந்ததும் கனவு பொய் என்று தெரிந்து கொள்வது போல கடவுள் உணர்வில் விழித்து எழு எழும்பொழுது ஆத்ம போதத்தை அடையும் போது இவ்வுலகமும் பொய் என்று உணர்ந்து கொள்வாய். சோ அம்மா ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. கனவுல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இந்த வாழ் இந்த உலகம் வந்து நிஜமா தெரியுது, கனவு வந்து பொய்யா தெரியுது. அந்த மாதிரி கடவுள் உணர்வுல நீ கடவுளை உணரும் போது இவை எல்லாம் கனவு, எதுவுமே உண்மை இல்லைன்னு உனக்கு ஆட்டோமேட்டிக்கா புரியும்னு சொல்றாங்க.
அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா பாருங்க, ஆத்மாவை கம்பேர் பண்றாங்க. ஆத்மாவுக்கும் நீ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் நீ காண்ற இந்த கனவுக்கும் இந்த மாயத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுன்றாங்க. ஆத்மாவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாதான். உன் மனசுதான் படைக்குதுன்றாங்க. அப்ப மனம்தான் காரணம். அம்மா ஆத்மான்றதை எதை தெரியுமா சொல்றாங்க? இறைவனை தான் சொல்றாங்க. ஆத்மா அனுபூதி நிலைய சொல்றாங்க. ஆத்மான்றத அம்மா நம்ம சோல்னு சும்மா சொல்லிடுறோம். அம்மா வெறும் ஆத்மாவை ஆத்மான்னு சொல்லல, பரமாத்மாவை தான் சொல்றாங்க. நம்ம நினைக்கிறோம்ல, என்னடா இது அம்மா வந்து பாடிக்குள்ள ஆத்மா இல்ல மனம் தான் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா ஆத்மான்னு எதை சொல்றாங்களோ, நம்ம ஆத்மாவே பரமாத்மான்னு சொல்றாங்க. நம்ம ஆத்மாவே பரமாத்மா தான். சோ பரமாத்மாக்கும் உன் மனசுக்கும் எங்க சம்பந்தம் இருக்கு? நீ எப்ப பரமாத்மாவை, நீ ஆத்மாவை உணர்ந்துட்டாலே பரமாத்மான்றாங்க. சோ அம்மா நம்ம ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் டிஃப்ரெண்டே இல்லைன்னு ஒன்னா சொல்றாங்க. அதனாலதான் நம்ம நம்ம வந்து ஆத்மா பொறக்கலன்னு அம்மா சொல்றாங்க. புரியுதா? இப்ப நம்ம எல்லாருமே வந்துட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்? பாடிக்குள்ள சோல் வருது, சோல் வெளியே போகுது, ஆத்மா வந்து உள்ள வருது வெளியே போகுது, அப்படிதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அம்மா பாருங்க, அம்மா இறைவன் அப்படின்றதுனால அம்மா என்ன சொல்றாங்க, ஆத்மா நீ ஒண்ணு சொல்ற பாரு, அந்த ஆத்மா இருக்குல்ல, அந்த ஆத்மா தான் இறைவன்றாங்க. அந்த ஆத்மா ஒரு உடம்புக்குள்ள வாழும் போது ஒரு மனசை படைச்சிக்குதா? அப்போ மனம் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கே தவிர்த்து உன் ஆத்மா வாழல. ஏன்னா உன் ஆத்மான்றது அது ஒன்று கிடையாது, அது பரமாத்மான்னு அம்மா சொல்றாங்க. அந்த ஆத்மால நீ திளைக்கும் போது, அந்த ஆத்மால நீ லயிக்கும் போது மனம் அழிகிறது. அப்போ ஆத்மாவுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆத்மா ரெடியா தான் இருக்கு. அம்மா என்ன தெரியுமா சொல்ல, ஆத்மா வெளி ஒளி பாருங்க, இதுல சொல்லியிருக்காங்க, ஆத்மா ஒளி கொடுக்க ரெடியா தான் இருக்கு. எப்படி கதிரவ கதிரவன் வந்துட்டு டெய்லி பேசிஸ்ல ஒளி கொடுக்குறாரோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லையோ, உன் ஆத்மாவுக்கும் பிரகாசம் இருந்துகிட்டே தான் இருக்கு. நீ அதுல லயிக்கணும் முதல்ல. நீ தான் லயிக்கவே மாட்டேங்கிற, நீ தான் மனசுக்குள்ள போய் சிக்கிக்கிறியே. நீ ஆத்மாவில் லயிக்க வேண்டும். அப்போ உன்னுடைய ஆத்மான்றது என்ன? பரமாத்மா தான். உன் ஆத்மாவே பரமாத்மா தான். அப்ப அம்மா பாருங்க, ஆத்மா பரமாத்மாலாம் இந்த பாருங்க, ஜீவாத்மா பரமாத்மாலாம் அம்மா தனித்தனியா பேசல. ஆத்மான்னு சொல்றதே அம்மா பரமாத்மாவா சொல்றாங்க. அப்ப நம்ம ஆத்மாவே அம்மா பரமாத்மாவா தான் பாக்குறாங்க. அதனாலதான் அம்மா சொல்றாங்க நான் எல்லாரையுமே இறைவனா பாக்குறேன்ட்டு. ஏன்னா நமக்குள் நம்மளுடைய ஆத்மா வடிவை தான் அம்மா பாக்குறாங்களே தவிர்த்து நம்மளுடைய மனசை அம்மா பாக்கல. மனசுன்னா என்ன சொல்றோம், நம்ம நம்ம தான் மனம்ன்ற பிடியில தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், மனம்ன்ற பிடியில தானே இருக்கோம். பட் அம்மா அதை பண்ணல. இப்போ ஒருத்தவங்க டான்ஸ் ஆடினா கூட இறைவன் இந்த இந்த உடல்ல எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாருல, ஒருத்தவங்க பாடினா கூட இறைவன் எப்படி இந்த இந்த உருவத்துல அழகா பாடுறாரு இல்லைன்னு எல்லாருமே அம்மா இறைவனை தான் பாக்குறாங்க. ஆனா பாடிலாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவன் வந்து பந்தா காட்டுறான்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி பாடினேன் எப்படி பாடினேன் பாத்தீங்களான்னு அதெல்லாம் அம்மா கண்டுக்க மாட்டாங்க. அம்மா வந்து அதெல்லாம் நீ நானுன்ற தன்மையில இருக்கனா அதை பார்க்கல, உன்னுடைய உன்னுடைய அந்த குரலை நான் ரசிக்கிறேன், அது இறைவனோடது. உன்னுடைய எழுத்தை நான் ரசிக்கிறேன், அந்த சொற்களை நான் ரசிக்கிறேன், அது இறைவனோடது. இதை தான் அம்மா பாக்குறாங்களே தவிர்த்து அதை தாண்டி நீ ஒரு வாழ்க்கையை வாழ்றல்ல, நான் செம்ம கெத்து எப்படி பாடின பாத்தீங்கல்ல, இந்த பேரு புகழ் அதெல்லாம் நானுன்ற தன்மை, அதெல்லாம் அம்மா ரசிக்கவே இல்லை, அதெல்லாம் அம்மா டச் பண்ணவே இல்லைன்றாங்க. நான் உன் ஆத்மாவை தான் பாக்குறேன், உன் ஆத்மாவே பரமாத்மான்னு பாக்குறேன்னு சொல்றாங்க பாருங்க.
இப்பதான் எனக்கே புரியுது. இத்தனை நாள் அம்மா என்னடா ஆத்மாவே இல்லைன்றாங்களே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கே புரியுது. ஆத்மால நீ லயிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மால நீ லயிக்கும் போது மனம் அழிகிறது அப்படின்னு சொல்றாங்க அம்மா. சோ நம்ம ஆத்மாவை அம்மா பரமாத்மாவா பாக்குறாங்க, அதுதான் உண்மைன்னு சொல்றாங்க. இப்போ திரும்ப பக்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அம்மா, கனவில் இருந்து விழித்து எழ ஆன்மீக சாதனைகள் செய்ய வேண்டிய தேவையில்லை, நாமே தானாக விழித்துக் கொள்கின்றோம். அதுபோல மாயையிலிருந்து விடுபட சாதனைகள் தேவையில்லை அல்லவா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அம்மா சொல்றாங்க, மகனே, உறக்கத்தில் இருந்து விழித்துக் கொள்ள யாருமே எதுவும் செய்வதில்லை, செய்ய வேண்டியதில்லை என்று உனக்கு யார் சொன்னது? கனவு நிலையில் நாம் பல செயல்களை செய்கின்றோம். கனவு நிலையில் நாம் செய்யும் செயல்களின் தொடர்ச்சியாகவே நாம் விழித்துக் கொள்கின்றோம். நாம் கனவில் செய்யும் செயல்கள் நாம் விழித்துக் கொள்வதற்கு காரணமாகாது என்று சொல்ல முடியாது. இதே மாதிரிதான் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட இந்த உலகில் எப்போதும் மாறிக்கொண்டிருக்கும் உலக பொருட்களில் இடையே நாம் வாழ்வது ஒரு நீண்ட கனவாகும். இந்த உலகம் உண்மையாக இருக்கும்போது நாம் அதனோடு நம்மை அவ்வளவு நெருக்கமாக பிணைத்துக் கொள்கின்றோம். அதனால் அது ஒரு கனவு என்ற உணர்வே நமக்கு ஏற்படுவது இல்லை. நாம் உலகம் மாயை என்று நம்புவது என்போ உண்மைதான். அதாவது நாம் வந்து உலகத்தை மாயைன்னு நினைக்கிறதெல்லாம் உண்மைதான், நம்ம எல்லாம் நினைக்கிறோம் தானா. இந்த நம்பிக்கை உண்மையான அனுபவமாக ஆவதற்கு நாம் கடவுள் உணர்வில் விழிக்க வேண்டும், ஆத்ம அனுபூதி பெற வேண்டும். அதற்கு ஆன்மீக சாதனைகள் அவசியம். அதாவது அவர் என்ன கேள்வி கேட்டார் பாத்தீங்களா? மா, கனவுல இருந்து வெளில வருது. இப்ப நான் தூங்கி எழுந்துட்டேன்னா கனவுல இருந்து ஈஸியா வெளில வந்துடுறோமா? அப்ப அதே மாதிரி இந்த உலகம் கனவுன்னு தானே சொல்றீங்க, அப்ப நான் ஈஸியா வெளில வரணும்ல, ஏன் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க பாருங்க, மகனே, நீ தூங்கும் போது நீ தூக்கத்துல இருந்து வெளியே வரத்துக்கு நீ தூக்கத்துல அந்த கனவுல சில விஷயங்கள் செய்யறதுனாலதான் வெளியே வர. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்ப பாருங்களேன், ஏதோ தூரத்துல இருந்து நம்ம குதிக்கிற மாதிரி ஒரு சீன் கனவுல வரும். நம்ம பெட்ல இருந்து தொப்புன்னு குதிச்சிருப்போம், எழுந்துருவோம். அப்போ கனவுல நான் ஒரு செயல் செய்யறேன், அதுதான் என்னை எழுப்பி விடுது. கரெக்ட் தானே? இப்ப கனவுல நம்மள யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும், நிஜத்துல நம்மள யாரோ கூப்பிடுவாங்க, ஏய் எழுந்துரு எழுந்துருவாங்க. ஆனா கனவுல கூப்பிட்டு இருப்பாங்க. சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கனவுல நீ ஒரு விஷயம் செய்யாம ஆட்டோமேட்டிக்கா எழுந்துட்டேன்னு யாரு சொன்னது? கனவுல இருந்து முதல்ல நீ ஈஸியா எழுந்துக்கிறேன்னு யாரு சொன்னது? கனவுல நீ சில விஷயங்கள் செய்யற, அந்த செயல்கள் தான் உன்னை எழுப்பியே விடுது. கனவுல நீ உன்னை அறியாமே ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுதான் நீ எழுந்துக்கிற.
அதனால கனவுல வந்து நீ ஒன்னும் செய்யாம எழுந்துக்கிறன்னா இங்க சொல்ல முடியாது. சோ கனவுல நீ செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. அதே மாதிரி நீ வந்து மாயைன்னு சொல்றது என்னமோ ஈஸி தான். இறைவனுடைய அந்த உணர்வுல திளைக்காம உன்னால இது மாயைன்னு உணர முடியாது. சோ இறைவன் மேல நம்ம அந்த அன்பை வந்து கண்டினியூ பண்றதுக்கு, அந்த இறைவனோட இணையறதுக்கு நீ கண்டிப்பா பயிற்சி செஞ்சுதான் ஆகணும்னு அம்மா சொல்றாங்க. பாருங்க, நமது இயற்கை நிலை என்பது எதனாலும் பந்தப்படாமல் எப்போதும் சுதந்திரமாக இருக்கின்ற ஆத்மாவே என்றாலும் தற்போது நாம் நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருப்பது நாம் உடல் ஒரு எல்லைக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதுதான். அதாவது நீ இயற்கை நிலை வந்து ஆத்மா வந்து பந்தப்படாமல் இருக்கிறது தான்ன்றது எல்லாம் உனக்கு தெரியுது. ஆனா உண்மை நிலவரம் என்ன? இப்போதைக்கு நம்ம என்ன உணர்வுல இருக்கோம்? நான் ஒரு உடம்பு, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த நினைப்புல தானே நம்ம இன்னும் இருக்கோம். அதுதான் அம்மா சொல்றாங்க. அந்த நினைப்புல நீ இருக்கிற வரைக்கும் இந்த உடல் உணர்வை பந்த பந்தத்தையும் நீக்குவதற்கு ஆன்மீக பயிற்சி அவசியமே. சோ அந்த உணர்வு, நீ இன்னும் இந்த உடல்ன்ற உணர்வுல தானே இருக்க, அந்த உணர்வுல இருந்து வெளில வர்றதுக்கு கண்டிப்பா உனக்கு ஆன்மீக சாதனைகள், இந்த ஆன்மீக பயிற்சிகள் அவசியம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதே மாதிரி சின்னஞ்சிறு குழந்தைகள் மலத்தை தங்கள் கையினால் எடுப்பார்கள் அல்லது நெருப்பை கையில் எடுக்க முயற்சிப்பார்கள். அவர்கள் குளத்தில் கூட இறங்கி விடுவார்கள். இவைகளை இவைகளை எல்லாம் வளர்ந்தவர்கள் செய்வார்களா? இல்லை. அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்ப குழந்தைங்க வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க, ஆனா பெரியவங்க பண்ண மாட்டாங்களா? எப்படி பண்ண மாட்டாங்க? ஏன்னா அவங்க நிறைய உணர்ந்துட்டாங்க, எது கெட்டது எது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சவங்களால அதுல இருந்து மீண்டு வெளில வந்துட முடியுது, அதெல்லாம் பண்றது கிடையாது. ஆனா தெரியாதவங்க தானே பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆத்ம அனுபூதி நிலையை அடைஞ்ச மகான்கள் சொல்றதை முதல்ல நீ கேட்டு நடந்துக்கோ. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த தெளிவு இருக்கு. நீ தேவையில்லாம உன்னுடைய அறிவை போட்டு ஆராய்ஞ்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்த அப்படின்னா உனக்கு ஒண்ணுமே புரியாது. இதெல்லாம் உணர்வால உணரக்கூடியதுதான். உன் அறிவை முதல்ல ஆஃப் பண்ணு. அறிவை வச்சு நீ எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. இறைவன் மேல கவனம் செலுத்து. சோ இறைவன் அடையணும் அப்படின்னா பயிற்சி அவசியம். பயிற்சி செஞ்சு நீ இறைவனுடைய அந்த ஆழ் நிலையில நீ இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இதெல்லாம் மாயை, அந்த பிரம்ம நிலையை நீ அடைவ. அதனால வீணா இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு எதையும் நம்பி நம்பாம இருந்தா வேஸ்ட்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுதான் அடுத்தது சொல்லிருக்காங்க ஒரு பேராகிராஃப் ஃபுல்லா. இவங்க வந்து தேவையில்லாத கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க போல, ரொம்ப சந்தேகமா சொல்றாங்க. சந்தேகம் இருந்தா இறைவன் அடையிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப சந்தேகப்படுற, உன் அறிவை ரொம்ப அதிகமா யூஸ் பண்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்மாவை உணரும் வரையில் சந்தேகம் முற்றிலும் நீங்காது. அதுவரை ஒருவருக்கு சந்தேகத்தை தாண்டி செல்லும் சக்தி ஏற்படாது.
அறிய வேண்டியதை ஒரு முறை நீ அறிந்து கொண்டால் பின் பின் ஐயப்பாடுகள் ஏதும் இருக்காது அப்படின்னு சொல்லி அம்மா முடிக்கிறாங்க. ஸோ ரொம்ப அறிவை போட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க. அதாவது என்ன தெரியுமா பாருங்களேன், ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டு குழப்பணும் அப்படின்னு அம்மாவே சொல்றாங்க. முதல்ல இதெல்லாம் ரொம்ப யோசிக்காத, பிரம்மத்தை எப்படி அடையிறது அது இதுன்னு ஏன் இந்த கேள்வி கேட்கிற, நமக்கே குழப்பமா இல்லை, ஐயோ என்னடா இந்த சாப்டர் ரொம்ப மோசமா போகுதுன்னு. அம்மா எல்லாத்துக்கும் சேர்த்துதான் சொல்றாங்க. இங்க பார், முதல்ல நிறுத்து, உனக்கு சத்குரு நான் இருக்கேன்ல, நான் குருவா இருக்கேன்ல, எனக்கு தெரியும் உனக்கு எதை கொடுத்தா நீ பிரம்மத்தை அடைவேன்னு, நான் சொல்றதை நீ செய்யின்ட்டாங்க. இப்ப எனக்கு பிரேம பக்தியே கொடுத்துட்டாங்க. நான் பாட்டுக்கு கிருஷ்ணாவை லவ் பண்ணிட்டே சுத்துறேன், ஜாலியா இருக்கேன். மாசம் மாசம் ஹக் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டேஜை அம்மா வந்து திருப்பி விடுறாங்க, ஒவ்வொரு விஷயத்த ஆக்டிவேட் பண்ணி விடுறாங்க. ஒன் டைம் கிருஷ்ணா மேல பைத்தியமா இருப்பேன், ஒன் டைம் கிருஷ்ணாவுக்காக சேவை செய்யணும்னு என்னென்னமோ செஞ்சுட்டு கிடப்பேன். அப்போ அம்மா என்ன இயக்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் பாட்டுக்கு செவனேன்னு அவங்க சொல்ற விஷயங்களை கரெக்டா பண்ணுன்றதுல மட்டும்தான் கரெக்ட் குறியா இருக்கேன். இறைவனை எப்பவுமே நினைக்கிறேன், கிருஷ்ணன் ஒரு நிமிஷம் கூட விடக்கூடாது அப்படின்ற முயற்சிகளை மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சோ எந்த வழியில என்னை கொண்டு போகணும் அப்படின்றத அம்மா பாத்துக்கிறாங்க. அந்த மாதிரி சத்குரு உன்னை பாத்துப்பாங்க, உனக்குள்ள இருந்து அவங்க வந்து உன்னை வந்து வழி நடத்துவாங்க. அதனால கண்டதை யோசிக்காத, உனக்கு அந்த அனுபவம் கிடைக்கும்னு சொல்றாங்க அம்மா. சோ இப்போதைக்கு இந்த சாப்டர் நல்லபடியா முடியுது. நாளைக்கு மனதின் இயற்கை அப்படின்ற சாப்டர் பார்க்கலாம். பாருங்க மனசை பத்தி எவ்வளவு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம படிச்சு இதெல்லாம் கேட்டு முடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். அம்மா கொடுத்துருவாங்க, நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். அம்மா கடவுள், அம்மாக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை எடுக்கணும். அம்மா ஆக்சுவலி நம்மள அறி நமக்கு தெரியாமையே ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. சில டாக்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஊசி போட்டே முடிச்சிருவாங்க. ஊசி போடலையான்னு கேட்கும்போது அதெல்லாம் எப்பயும் போட்டு முடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் படிச்சு நம்மளுக்கே தோணும், என்னடா இது என்னடா படிச்சுக்கிட்டு இருக்கோன்னு ஒரு ஃபீல் வரும். ஆனா இதெல்லாம் படிச்சு முடிக்கும் போது அம்மா ட்ரீட்மெண்ட்டை முடிச்சிருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஓகே, ஓம் அமிர்தேஸ்வரமா, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.